அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற யூடியூப் சேனலில் வரைக்கும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பேர்களுக்குண்டான பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ என்ன சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேர்களுக்குண்டான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த Ambikavathi அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலேயோ சொந்தக்காரங்களே நட்பு வட்டாரத்திலே இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்க. நிறைய நண்பர்கள் ஜோதிடத்தை மேல் பட்டு கொண்டு நிறைய இடங்கள்ல ஜோதிடம் படிச்சுமே ஒரு ஜாதகத்தை கையில கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் என்னோட ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமும் துல்லியமும் பலன் சொல்ல உதவும். என்னோட ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பிறப்ப போகிறாங்க. ஸ்க்ரீன் ஸ்க்ரோல் ஆக டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட் என்னோட விளக்கங்களையும் தாரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன், ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகளுக்கு அஷ்ட பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குல தெய்வம் அறியாதவங்க குல தெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கும் பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்க நினைக்கலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்னைக்கு பதிவுக்குள்ள போவோம். Ambikavathi என்ற பேருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், தைரியசாலியா இருப்பீங்க. ரெண்டாவது பாயிண்ட், எந்த ஒரு விஷயத்துலையும் அவசர புத்தி இருக்கும். மூணாவது பாயிண்ட், சாப்பிட்ட சாப்பாடு புளிச்ச ஏப்பம், அசிடிட்டி பிரச்சனை உண்டு. நாலாவது பாயிண்ட், அப்பாவுக்கு வந்து ஃபைனான்சியல் பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும் அல்லது ஹெல்த் பிரச்சனை இருந்துகிட்டு இருக்கும். அஞ்சாவது பாயிண்ட், படிக்கிற காலத்தில் ஒரு எவ்வளோதான் நல்லா படித்தாலும் கண்டிப்பாக ஒரு அரியர் போட்டு தான் படிச்சிருப்பீங்க. ஆறாவது பாயிண்ட், அப்பா வந்து உங்கள் தாத்தாவுக்குலாம் திதி தர்ப்பணமே சரியாக கொடுத்துருக்க மாட்டார். இதன் காரணமாக ஏழாவது பாயிண்ட், ஒரு குழந்தை உங்களுக்கு ஏமாற்றத்தை கொடுத்துருக்கும். ஸோ நீத்தார் கடன்களை கட்டாயம் செய்யணும். எட்டாவது பாயிண்ட், சவுண்டாக ஸ்பீடாக பேசுவீங்க. ஒன்பதாவது பாயிண்ட், முன்கோபியாக இருப்பீங்க. பத்தாவது பாயிண்ட், ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருப்பீங்க. பதினோராவது பாயிண்ட், திறமசாலியாக இருப்பீங்க. பன்னெண்டாவது பாயிண்ட், திறமை இருந்தும் நிறைய தடைகளை சந்திப்பீங்க. பதிமூணாவது பாயிண்ட், இடம் வீடு சொந்த சொத்து சம்பந்தமான ஒரு வில்லங்க பிரச்சனையை சந்திப்பீங்க. பதினாலாவது பாயிண்ட், யூரினரி பிரச்சனை உண்டு. பதினஞ்சாவது பாயிண்ட், எந்த ஒரு விஷயத்திலையும் கௌரவம் பார்ப்பீங்க. பதினாறாவது பாயிண்ட், தாய்மாமா உறவு பகையாகும். பதினேழாவது பாயிண்ட், ஈகோ குணம் உண்டு. பதினெட்டாவது பாயிண்ட், கை கால் தசைப்பிடிப்பு பிரச்சனையால் அவதிப்படுவீங்க. பத்தொன்பதாவது பாயிண்ட், தம்பி தங்கச்சி மேலே அதிகமான பாசம் வச்சிருப்பீங்க. அதற்கு மாறாக அவங்களால உங்களுக்கு ஏமாற்றமே ஏற்படும். இருபதாவது பாயிண்ட், கால்குலேட்டிவ் மைண்ட், கணக்கு பார்க்கக்கூடிய குணம் உங்கள்கிட்ட உண்டுங்க. இருபத்தி ஓராவது பாயிண்ட், உங்க குடும்பத்தில் குலதெய்வ வழிபாடு நின்று போயிருக்கும். இருபத்தி ரெண்டாவது பாயிண்ட், தூக்கம் சரியாய் வராது. இருபத்தி மூணாவது பாயிண்ட், அம்மாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. இருபத்தி நாலாவது பாயிண்ட், அம்மாவுக்கு ஹெல்த் பிரச்சனைகள் இருக்கும். இருபத்தஞ்சாவது பாயிண்ட், டாமினேட்டடா இருப்பீங்க. இருபத்தி ஆறாவது பாயிண்ட், அப்பா வழி உறவுகள் விரிசல்களை சந்திப்பீங்க. இருபத்தி ஏழாவது பாயிண்ட், கடன் பிரச்சனை உண்டு. இருபத்தெட்டாவது பாயிண்ட், எவ்வளவு பணம் வந்தாலும் ஃபைனான்சியல் தட்டுப்பாடு அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்குங்க. இருபத்தி ஒன்பதாவது பாயிண்ட், வரவும் செலவும் சரியாக இருக்கும், சேமிப்புங்கிறது இருக்காதுங்க. முப்பதாவது பாயிண்ட், பேச்சில் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசுவீங்க. முப்பத்தி ஓராவது பாயிண்ட், பழகுனவங்களை எதிரியாயிருவாங்க, நண்பனே பகையாயிருவாங்க. முப்பத்தி ரெண்டாவது பாயிண்ட், உங்க மேரேஜை பார்க்கறதுக்கு முன்பாகவோ அல்லது உங்களுக்கு நாக்கு நாற்பது வயசுக்குள்ளேயோ அப்போ இழக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. முப்பத்தி மூணாவது பாயிண்ட், புகழ் விரும்பியா இருப்பீங்க. முப்பத்தி நாலாவது பாயிண்ட், ஹீட்டான பாடிங்க உங்களுக்கு, அதன் காரணமாக தலைவலி கண்ணெரிச்சல் எல்லாம் அவதிப்படுவீங்க. முப்பத்தஞ்சாவது பாயிண்ட், டைஜஷன் ப்ராப்ளம் உண்டு. முப்பத்தி ஆறாவது பாயிண்ட், கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் உண்டு. முப்பத்தி ஏழாவது பாயிண்ட், அலைச்சல் விரும்பியா இருப்பீங்க.
முப்பத்தெட்டாவது பாயிண்ட்டு, ஆண் குழந்தை நினைச்ச ஒரு மனக்கவலை உங்கள்கிட்ட இருக்குங்க. ஒரு ஆண் வாரிசு இல்லைங்கிற கவலையோ, ஆண் வாரிசு நம்ம கட்டுப்பட மாட்டேங்கிற கவலையோ, அல்லது ஆண் வாரிசுடைய ஃபியூச்சர் நினைச்ச ஒரு கவலையோ உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கும். முப்பத்தி ஒன்பதாவது பாயிண்ட், கொடுத்த பணம் திரும்ப பிரச்சனை உண்டு, யார்ட்டே பணம் கொடுத்து ஏமாந்துருப்பீங்க. நாற்பதாவது பாயிண்ட், வெஹிக்கல் அடிக்கடி ரிப்பேர் ஆகும். நாற்பத்தி ஓராவது பாயிண்ட், நீங்கள் வேலை பார்த்தாலும் சரி தொழில் செஞ்சாலும் சரி இல்லை திருப்தி இருக்காது. நாற்பத்தி ரெண்டாவது பாயிண்ட், படிப்புக்கு சம்மந்தம் இல்லாத வேலை தான் உங்களுக்கு அமையும். நாற்பத்தி மூணாவது பாயிண்ட், திருமணம் அப்படிங்கிறது உங்களுக்கு விருப்பம் இல்லாத திருமணமோ அல்லது எதிர்பாராத நேரத்தில் திருமணமோ அல்லது நிர்பந்திக்கப்பட்ட காதல் திருமணமோ நடக்குங்க. நாற்பத்தி நாலாவது பாயிண்ட், மனைவியுடன் எப்போதும் சண்டை சச்சரவுகள் இருந்துகிட்டே இருக்கும். நாற்பத்தஞ்சாவது பாயிண்ட், மனைவியால் மன கஷ்டம் உண்டு. நாற்பத்தி ஆறாவது பாயிண்ட், திருமண வாழ்க்கையில திருப்தி இருக்காது. நாற்பத்தி ஏழாவது பாயிண்ட், உங்க குடும்பத்துல சொத்து பிரச்சனை பெரும் பிரச்சனையாக இருக்கும். நாற்பத்தெட்டாவது பாயிண்ட், கணவராலேயோ கணவர் வழி உறவினர்களாலேயோ ஒரு பெருத்த அவமானம் தலைக்குனிவுகளை சந்திப்பீங்க. நாற்பத்தி ஒன்பதாவது பாயிண்ட், செய்வன பிரச்சனை இருக்குதுங்க. அது உங்க ஜாதகமே சொல்லுது. இந்த செய்வனை அப்படிங்கிறதுக்கு வந்து அதுக்கு உண்டான சிம்டம்ஸ் சொல்லி நிரூபிச்சு காட்ட முடியும். என்ன சிம்டம்ஸ் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கால் சம்பந்தமான பிரச்சனை, அடிக்கடி காலே அடிபடுறது, கால் வலி, கால் உளைச்சல் இருக்கும், பாத வெடிப்பு, பாத எரிச்சல்கள் இருக்குங்க. தரையில் உட்காந்தாலே கால் மரத்து போகும். நைட்டில் சரியாக தூக்கம் இருக்காதுங்க, தூக்கத்தில் திருப்தி இருக்காது, லேட்டாக தூங்குவீங்க, பதறி பதறி முழிக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு, கெட்ட கனவுகள் வரக்கூடிய அமைப்புகள் உண்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே ஆந்தையோ ஓனானோ வச ஜந்துக்கள் இருக்கும். எவ்வளோ திறமைகள் இருந்தாலும் திறமைக்கேற்ற முன்னேற முடியாது. இந்த சிம்டம்ஸ் எல்லாம் உங்களுக்கு இருக்கும், உங்கள் அப்பாவுக்கு இருக்கும். கண்டிப்பாக அது செய்வனைக்கு உண்டான அறிகுறிகள் தான். இந்த செய்வனைக்கு வந்து உங்களுக்கு நம்பிக்கையானவங்க யாராக இருந்தாங்கன்னா அவங்கள வச்சு நிவர்த்தி பண்ணிக்கோங்க. இல்லை ஏன்ட்ட வந்தீங்கன்னா மூணே மாதத்துல எல்லாம் மாற்றம் இருக்கும். ஆனால் கட்டாயம் இந்த செய்வனைக்கு நீங்கள் நிவர்த்தி செஞ்சால் தான் உங்களால் முன்னேற முடியும், உங்கள் அப்பா குடும்பத்தால் முன்னேற முடியும். இதுதான் யதார்த்தம். ஐம்பதாவது பாயிண்ட், உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம், முன் ஜென்மத்தில் நீங்கள் ரொம்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அருள்பாலிக்க நிற்கிறது யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா சிவபெருமான் தாங்க. இத்துடன் அம்பிகாவதி என்ற பெயருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. இப்போ பேரை வச்சே பலன் சொல்றேன், நாங்கள் ஜாதகத்தை சின்ன அதிகமாகவும் எவ்வளோ துல்லியமாகவும் சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.